G V பிரகாஷுக்கும் சைந்தவிக்கும் விவாகரத்தானது ஏன் தான் காரணம் அப்படின்னு சோசியல் மீடியால ஏனேம எல்லா இடத்துலயும் மென்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இதை இதோட ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு திவ்ய பாரதி அவங்களோட இன்ஸ்டா பேஜ்ல ஒரு போஸ்ட் ஒன்று போடுறாங்க. அதுதான் சோசியல் மீடியால இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. மியூசிக் டைரக்டர் ஜிவி பிரகாஷுக்கும் அண்ட் அவரோட மனைவி சைந்தவிக்கும் இப்ப ரீசெண்டாக தான் முழுமையான விவாகரத்து கிடைச்சது. ரெண்டு பேருமே ஒன்னா போய் கோர்ட்டுல லாஸ்ட் விவாகரத்தை முடிச்சுட்டு வந்தாங்க. அப்ப ரெண்டு பேரும் ஒன்னா போனதை பார்த்து இப்போ கூட அவங்க ஒன்னா தான் இருக்காங்க, ஏன் சேர்ந்து வாழக்கூடாது, ரெண்டு பேருக்குள்ளேயும் அந்த லவ் அப்படியே தான் இருக்கு, எதனால இவங்க விவாகரத்து பண்றாங்க அப்படின்னு அவங்க ரசிகர்கள் ரொம்பவே வேண்டி கேட்டுட்டு இருந்தாங்க. அப்படி இருக்க அந்த நிலையில தான் Gv Prakash Divya Bharathi கூட ரெண்டு மூணு படம் பண்ணாரு. அப்போ திவ்யா பாரதி தான் Gv Prakash கூட அடிக்கடி டேட்டுக்கு போறாங்க. இதனாலதான் சைந்தவிக்கும் ஜிவி பிரகாஷ்க்கும் நடுவுல மிகப்பெரிய பிரச்சனையே வந்தது. விவாகரத்துக்கும் திவ்யா பாரதி தான் காரணம் அப்படின்னு சோசியல் மீடியால சொல்லிட்டு இருந்தாங்க. பட் திவ்யா பாரதி நிறைய இடத்துல அதை பத்தி மென்ஷன் பண்ணாங்க, எனக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு. அண்ட் இப்ப ரீசெண்டா கொடுத்த போஸ்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜிவி குடும்ப பிரச்சனைக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை, வெளிப்படையா சொல்வதனால் ஒரு நடிகருடன் டேட்டிங் செய்ய மாட்டேன், நிச்சயமா திருமணமான ஆணுடன் கூட இல்லை, ஆதாரமற்ற வதந்திகளை நம்புவது என் கவனத்தை ஈர்க்கவில்லை என்று நான் இதுவரை அமைதியாக இருந்தேன். இருப்பினும் இது ஒரு எல்லையை தாண்டியது. ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளால் நான் எனது நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுவதை நான் மறுக்கிறேன். நான் ஒரு வலிமையான சுதந்திரமான பெண். நான் வதந்திகளால் வரையறுக்கப்பட மாட்டேன். எதிர்மறையை பரப்புவதற்கு பதிலாக சிறந்த உலகத்தை உருவாக்குவதில் கவனம் செலுத்துவோம். என் எல்லைகளை மதிக்கவும். இந்த விஷயத்தில் இதுவே எனது முதல் மற்றும் இறுதி அறிக்கை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்ட் ஜிவி பிரகாஷ்க்கும் ஜிவி பாரதிக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை, அவங்க ஜஸ்ட் ஃப்ரெண்டு தான் அப்படின்றத கன்ஃபார்மாக இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்க போட்ட போஸ்ட்டை பற்றி உங்க ஒப்பீனியனை நம்ம கான்வர்ஸாக கவுண்ட் பண்ணுங்க. Thank you friends.